காலை 8:20.
வேலை வெட்டிக்கு போகாம வாழ்ந்துட முடியுமான இந்த ஊருக்குள்ள நம்மளை பத்தி ஒரு கேவலமான டாக் இருக்கு. அந்த
சண்டை போடுவியானா எனக்கு பிரச்சனை இல்ல. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இருவியானா?
நான் பேசுறது கேளுங்க. நீங்க
ஏன்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலே.
நிமிஷம் இரு. நீங்க ஓ சி
ஓடிட்டானா? ஆமாண்ணே, ஓடிட்டானா தப்பிச்சான்னு அர்த்தம்.
What I said is, இந்த தண்ணி நான் இங்க ஊத்தி நான் சூடு பண்ணி வைக்கிறேன். மீன்வேல் நீ போய் தண்ணி எடுத்துன்னு வான்னு.
பேசுறத நீங்க வந்து அப்ப மத்தவங்க பேசினா you are listening right, then why you are not listening? Why
What did I tell you? உங்களுக்கு நான் எந்த தண்ணி போட்டு கொடுத்தேன்?
நீங்க போட்டு கொடுக்கல, நான் போய் எடுத்துட்டு
யோ, உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா? போயா.
பண்ண கூடாது சொன்னீங்க. அந்த தனி சொன்னீங்களா, அதுதான் நான் கேக்குறேன். நீங்க அப்படியே
நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார்.
Not a good thing நான் சொல்றேன். You should listen when I talk. See, நான் உங்ககிட்ட தானே பேசுறேன், அது நீங்க கேட்க.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
நீங்க ஒரு ஆளுன்னு ரெஸ்பெக்ட் பண்ணி நான் உங்க ஃபேஸை பார்த்து பேசுறேன். சோ நீங்க வந்து
Given you the
okay okay okay. I wrong. இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல?
எதிர்பார்க்கலல்ல, எதிர்த்து நின்னு அடிப்பேன்னு எதிர்பார்க்கலல்ல,
ஒரு மாதிரி இருக்குல்ல, இதுதான். ஓகே யப்.
ஓகே. நேத்து எனக்கு
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தண்ணி கிடைக்கலன்றது மேட்டர் இல்ல, நம்மளுக்கு ஆன்சர் பண்ணாம நோஸ் இது பண்றாங்கன்னு ஃபீல் பண்றாங்கம்மா. நான்
கேக்குறான், கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா
பெண்களுக்கு திவாகரன் வருவாரா?
சாமி, பெண்கள்னா சொல்லவே கிடையாது.
படத்துல வர அபு குரங்கு மாதிரி அப்பப்ப நீ எனக்கு ஹெல்ப் பண்ணி தான் இருக்கிற.
அப்ப நீ அலாவுதீன்
ஒண்ணுன்னா திவாகர் அண்ணன் வருவாருன்னு நீ அதை அடிக்கடி சொல்ற. அப்படிலாம் கிடையாது. எல்லாரும்
பின்னாடி அவன் வராங்கிற பயத்துல தான் சார்.
கரெக்டா அடிக்கிறீங்க.
நல்லா இருக்கிற மாதிரி தானே இருக்கு.
அங்க பாருங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. பாரு
ஃப்ரெண்ட்ஸ் பட காமெடி மாதிரி ஆகி போச்சு.
நிறுத்திடுங்க. பாரு போய் கூட்டிட்டு வாங்க.
பாரு போய் கூட்டிட்டு வருவா.
சரி, நம்ம வீட்டுக்கு தான் அனுப்புறானுங்களோன்னு நம்பி ஏறி உட்காந்து
போச்சு.
அதுதான் லக்ஸூரியா வாழ்ந்திருப்பீங்கல்ல.
Country foods.
உம்மால எல்லாருக்கும் பிரச்சனை வரும் பாரு.
லைக் முட்டாளுங்க அப்படியா?
மாதிரி.
ஒரு நிமிஷம் வரேன்.
பயம் இல்ல, சுதலாம் உனக்கு புரியாது. விசாரிச்சுக்கலாம். அப்ப ஆள் மட்டும் பார்த்து சொல்றேன்.
அச்சோ, ஜெனரலா நான் சொல்லிக்கிட்டேப்பா.
நான் என்ன கேக்குறேன், வேலை சொன்னது இவளும் நானும் சொன்னீங்க.
ஒரிஜினலாவே நான் வில்லம்மா.
யார அந்த மாதிரி சொன்னீங்க?
உங்களெல்லாம் சொல்லவே இல்லப்பா. நான் என்ன நானே என்ன நானே சொல்லிக்கிட்டேன்
யார சொன்னீங்க? சொல்றீங்க? இங்க வந்து
இவங்களுக்கு நீங்க சாரி கேளுங்க.
சரி, சாரி.
இவர் சாரி கேக்குறது எப்படி கேட்பாரு தெரியுமா?
டாவா சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே.
இவர் மட்டும் எல்லா விஷயத்தையும் மூக்க நொட்டி இது தப்பு.
சொல்றது கேளுப்பா, சொல்றது கேட்காம
Cool down, cool down, cool down.
என்ன
சொல்றது என்ன என்ன பண்ணுது? என்ன மரியாதை?
என்ன போ குழந்தைங்க முன்னாடி எல்லாம் நான் ஃபைட் பண்றேன் கிடையாது.
ஏன் அப்படி?
என்னோட
படிச்சிருக்கியா படிக்கலையா? கை நீட்டி என்ன பழக்கம் பேசுற? படிச்சிருக்கியா படிக்கலையா?
என்ன தொட்டா கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்.
அவங்க சொன்னதெல்லாம் தப்பு தப்புன்னு சொல்றத நீ பண்றது எல்லாமே சரியா, நீங்க மட்டும் சொல்லுங்க, நாங்க எல்லாமே திரும்ப
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. நான் என்ன நினைக்கிறேன்னா
நீங்க பண்ற சரி.
ஓ, அப்ப அண்ணே, நான் கரெக்டா?
அண்ணே, நான் இப்ப கரெக்ட்.
நான் இத பேசுவா உன் சைடுல இருந்து பிளான் பண்ணி குடுப்பா. நான் இத பேசுறேன். யாராவது ஒரு ஆளு நான் இத பேசுறீங்களா? சும்மா
இவனை நம்பி வேறு படையெடுத்து வந்து விட்டோம்.
யாருமே என்னதான் வந்து சாரி கேட்டுன்னு சொல்றாங்க. தப்பு பண்ண ரம்யாவோ மத்த பசங்களோ யாருமே கேட்கல. அதுதான் எனக்கு.
இன்னொரு முறை என் முன்னாடி வந்து நின்ன மூஞ்சிலே மிதி.
இருக்கு இதெல்லாம் அழுக்கு. என் கண்ணுக்கு அழுக்காலாம் தெரியல. எங்க இருக்கு உன் கையில? எங்க அழுக்கு இருக்கு?
ஒரு நிமிஷம்.
Why black? Same black.
அக்கா கிளாஸ் போடுறீங்களா?
ஏய், கிளாஸ் போடுவேன் நான், லென்ஸ் போடுவேன்.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
கிளாஸ் போடலையா? அப்புறம் என்ன முதுகு வலி இல்லையா?
பாப்பா போப்பான்னு இப்ப வாடா போடாங்கற.
இல்ல இல்ல, கண்ணாடி போடலையான்னு இப்ப என்ன சொன்னேன்?
நீங்க நார்மலா ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுவீங்கல்ல?
இப்ப நான் லென்ஸ் போட்டிருக்கேன், உனக்கு அது தெரியுமா?
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இவ்வளவுதான் பண்ண முடியும்.
அவ்வளவுதான் பண்ண முடியும். இங்க பாரு, இதுல என்ன அழுக்கு இருக்கு?
இப்ப தொடச்சிட்டீங்க, இப்ப தொடச்சிட்டீங்க.
டேய், அவனுக்கு கை குடுறா. நீங்க எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும்.
விதிமீறலுக்கான விளைவு பிக் பாஸ் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ்ல இருந்து ஒருத்தர்.
ஃப்ரெண்டுங்கிறான், அவனு ஒரு போன் பண்ண மாட்டேங்கிறான், நம்ம போன் பண்ணாலும் லைனுக்கு வர மாட்டேங்கிறான்.
பிக் பாஸ் நான் போறேன் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு.
சாப்பிடுது சார்.
நான் என்னது வாந்தி இருக்கு நான் சொன்னேன்.
வியானா, உங்க பேட்சஸ மாத்திக்கிட்டு அணி மாதிரி உட்காரு.
என்ன போக விட்டு புறமண்டையில் அடிக்கிற?
நீங்க போயிட்டீங்க.
Red colour dress, blue colour dress, batch மாத்திக்கிறாங்க.
சீட் எழுதி போற யாருக்கு லக்கு இருக்கு அவன் கூட்டிட்டு போங்க. ராஸ்கல்.
6:40.
குத்து வச்சு பேசுன மாதிரி ஒரு வேர்ட் எனக்கு.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
அந்த ஏதோ
இப்ப இப்ப இல்லப்பா, காலையில நீ பேசுனீங்கல்ல.
இப்போ உள்குத்து வச்சா
இந்த ஆட்டத்துக்கு நான் வரல, ஒரு நாளைக்கு மூச்சு முட்டுது.
அது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா,
இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் கேக்குறேன் சொல்லுங்க.
அது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா,
சொல்லு.
இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
கேட்டீங்க. நான் ரெண்டு பூரி வேணும் சொன்னேன். நீங்க சாரி சொல்லிட்டு முடிச்சிருந்திருக்கலாம். ஆமாவா இல்லையா?
என்ன சாப்பிடுறீங்க?
உங்ககிட்ட என்ன இருக்கு?
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன்.
இப்ப கூட you are doing wrong. Did I that word came from my mouth? No, right?
Who said it is
பெரிய சண்டைனா பெரிய நான் போடு.
அவங்க தானே சொன்னாங்க. அவங்க கிட்ட
Not my problem, not my problem.
What?
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்! இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.